படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும், படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு, பொதுவான ஒரு கருத்தாக்கம் இருந்து கொண்டிருக்கும். அப்படி படித்தவர்கள் அரசியலுக்கு வரும்போது இருந்த வேலையை விட்டுட்டு வருமானத்தை விட்டுட்டு எதுக்கு அரசியல் வந்தீங்க? ஒரு மிகப்பெரிய உத்தியோகம், ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. அத்தனையும் உதறி தள்ளிவிட்டு அரசியலை நோக்கி வந்திருக்கும் இளந்தலைவர் அண்ணாமலை அவர்களை பின்பற்றி நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன். அங்கு உழைப்பவர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு இருந்த அமெரிக்காவில் இன்று வந்திருக்கிறேன் என்றால் காரணம், இன்றைக்கு இளைஞர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் பல கால பல வருடமாக இந்த கட்சியிலே இயக்கிறோம், தம்பிகளா நீங்கள் ஒதுங்கி நில்லுங்கள் என்று சொன்னால் அவர்கள் வரமாட்டார். ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் இருபத்தஞ்சு வயசுல, முப்பத்தஞ்சு வயசுல, முப்பது வயசுல ஐஏஎஸ் ஆபீசர் கலெக்டரா வரும்போது அவரை ஏற்றுக்கிறோம், மாவட்டத்தையே நிர்வகிக்கிறார். ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் இருபத்தெட்டு வயசுல இருக்கும்போது ஏற்கிறோம், வயசு வித்தியாசம் இல்லாம கையை கட்டி நிற்கிறோம், அவர் சொல்றதை கேட்கிறோம். படிச்சுட்டு வராங்க, மிகப்பெரிய நெஃப்ராலஜிஸ்ட், நியூராலஜிஸ்ட், டாக்டர்ஸ் முப்பது வயசுல ஆபரேஷன் பண்றாங்க, கடவுளா பார்க்கிறோம். அரசியலிலும் படித்து வந்தவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். மாற்றுக் கட்சியிலிருந்து எத்தனை எத்தனையோ கட்சிகளிலிருந்து நமது கட்சிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு தானே கட்சிக்கு வந்தீங்க, நாங்க இத்தனை வருஷம் இங்க இருக்கிறோம், கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க, பொதுவான பேச்சு. அப்ப மாற்றுக் கட்சியிலிருந்து நம்மோடு இணைந்தவர்களை அரவணைத்து ஆதரித்தவர்களுக்கு பதவி கொடுத்து அலங் அலங்கரிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பு நமக்கு இருக்கிறதா இல்லையா?
அடுத்ததாக மாவட்ட தலைவர் ஏற்புரை. தமிழ் மொழி வார வாழவும் தென்காசி மாவட்டத்தின் தமிழ் இனம் வாழவும் முயல்வாய் தமிழ் மகனே, முரணாதொரு முகமாய் எழு, முடியாததும் உளதோ ஆனந்தன்ஜி, உங்களால் முடியாததும் உளதோ, இழிவாகிய நிலை ஓடிட எடுவாள் பகை மலையோ, எழுவாய் தலை நிமிர்வாய், உன்னை எதிர்ப்பார் இனி இல்லையே, இனி தென்காசியிலே உன்னை எதிர்ப்பார் இல்லையே. ஆசை இல்லாத முயற்சியால் பயனில்லை, அதுபோல முயற்சி இல்லாத ஆசையாலும் பயனில்லை. ஆம், முயற்சியை முதன்மையாய் வைத்து ஆசையை ஆழமாக பதித்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சவாலாக ஏற்று வெற்றி பெறவே இன்று தென்காசி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் புதிய மாவட்ட தலைவராக பதவியேற்றுள்ள திரு ஆனந்தன்ஜி அவர்களை ஏற்புரையாற்ற வருமாறு காவி சொந்தங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
நன்றி சகோதரி சுமித்ரா அவர்களே. அந்த கவிதையோடு சேர்ந்து கொலைவாளினை எடடா என்றும் நீங்கள் வாசித்திருக்கலாம், கொடியோரை அறுப்பதற்காக.
கண்டிப்பா ஜி.
பாரத் மாதா கி, வெற்றிவேல் முருகனுக்கு.
எனது சிறு வயதிலிருந்து இன்று வரை எனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த அத்தனை ஆசிரியர்களும் முதல் வணக்கம். என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் எனது குருநாதருக்கு முதல் வணக்கம். பேரன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பெருங்கடலிலும் பெரிதான அன்போடும் பணிவோடும் உங்கள் அனைவருக்கும் எனது முதல் வணக்கம். பொதிகைமலை பூமியிலே புதிய அத்தியாயம் எழுவதற்காக நாம் இன்று ஒன்று கூடியிருக்கிறோம். தொன்று தொற்று வளர்ந்த பாரதிய ஜனதா கட்சி பல காலமாக பலர் உழைத்து இன்று சிறப்பாக வளர்ந்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு புதியதொரு தொடக்கம், புதியதொரு அத்தியாயம் எழுவதற்காக வெகு சிறப்பாக இன்று இந்த அரங்கில் இருக்கும் ஆயிரக்கணக்கானோர் மட்டுமல்ல, மாவட்டம் முழுவதும் கோலாகலமான கொண்டாட்டத்தை கண்டு கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஊரிலும் பிளெக்ஸ் பேனர் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை செய்த உங்கள் அத்தனை பேருக்கும் முதல் கண் பாராட்டுக்கள். இந்த புதிய அத்தியாயம் தொடங்கும் போது நமக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக, வாழ்த்துரை தெரிவிப்பதற்காக மாநிலத்திலிருந்து தேசிய தலைவர்கள் இங்கே நம்மோடு வந்திருக்கிறார்கள். பீஷ்ம பிதாமகர் வாஜ்பாயி அவர்கள் அமைச்சரவையிலே பணியாற்றி இன்று உலகுக்கெல்லாம் வழிநடத்தும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அமைச்சரவையில் பணியாற்றி அந்த தங்க நற்கர நாற்கர சாலையிலிருந்து இன்றைக்கு கன்னியாகுமரி போகும்போது பளபளக்கும் அந்த ரோடு அமைவதற்கு சொந்தக்காரராக இருக்கும் நமது அண்ணாச்சி. இங்கே பேசியவர்கள் சொன்னது போல பெருந்தலைவரை நாம் என்று கண்டதில்லை, உங்கள் மூலமாக நான் பெருந்தலைவரை காண்கிறேன். அறத்தின் வழி வாழ்ந்து தன்னையே அர்ப்பணித்து நம் அனைவரையும் வழிகாட்டிக் கொண்டிருக்கும் அன்புக்குரிய அண்ணாச்சி திரு பொன்.ராதாகிருஷ்ணன் அவர்களை வரவேற்பதில், உங்கள் சார்பாக வரவேற்பதில் நான் பெருமை அடைகிறேன். தேசியத்தையும் தெய்வீகத்தையும் காக்கும் இந்த மண்ணில், தெய்வீக பூமியான தென்காசி நகரிலும் சரி, ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்திலும் சரி, தேசியத்திற்கும் திராவிடத்திற்கும் பாலமாக இருக்கும் எங்களது பாசத்துக்குரிய பண்ணையார் அவர்களை வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எத்தனை எத்தனை வாய்ப்புகள் வந்தாலும் அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு பாரதிய ஜனதா கட்சியிலே இரண்டாயிரத்தி பதினேழில் ஐக்கியமாக்கி கொண்டு தென் தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கி கொண்டிருக்கும் பண்ணையார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள் வரவேற்கிறேன், பணிந்து வணங்குகிறேன்.
இப்போது ஒரு நடிகர் தான் உச்சத்தில் இருக்கும் போது அரசியலுக்கு வந்திருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். வெறும் அரங்குக்குள்ளே இருக்கிறார். அவர் வருவதற்கு முன்னால் இருபது வருடங்களுக்கு முன்னாலே தான் உச்சத்தில் இருக்கும் போது அரசியலுக்கு வந்த மிகச்சிறந்த நடிகர். ஒரு அரசியல் கட்சியை திறம்பட நடத்தி அதை ஒரு தேசிய கட்சியோடு இணைப்பதற்கு மிகப்பெரிய தைரியம் வேண்டும், மிகப்பெரிய தைரியம் வேண்டும். சாதாரண விஷயம் அல்ல. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்காமல் அவரோடு சேர்ந்து அத்தனை தொண்டர்களையும் இந்த பாரதிய ஜனதா கட்சியிலே ஐக்கியமாக்கி, ஐயாத்துரை நீங்க பல்லாண்டு வாழணும் ஐயாத்துரை. நமது மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து சொல்வார்கள், பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு தமிழகத்திலே எழுச்சியோடு வளர்ந்திருக்கிறது என்றால் அது கடந்த இரண்டு மூன்று வருடங்களில் நடந்த ஒரு நிகழ்ச்சிகளால் மட்டுமே சாத்தியமானது அல்ல. மூங்கிலை ஒரு அருமையான உதாரணமாக சொல்வார். அந்த மூங்கில் ஆரம்பத்தில் ஒரு அடி ரெண்டு அடி வருவதற்காக பல வருடங்கள் காத்திருக்க வேண்டும். அந்த ரெண்டு அடி வளர்ந்த பிறகு மடமட மடமடன்னு இருபது அடி வளர்ந்துரும் ரெண்டே வருஷத்துல. அந்த இரண்டு அடி வளர்வதுதான் மிக முக்கியம். அப்போது பேணி பாதுகாக்க வேண்டும். அந்த இரண்டடி வந்தாதான் இருபது அடி அடுத்த இருபது ஆண்டு இரு இரண்டு ஆண்டுகளில் வரும். அந்த இரண்டடி வருவதற்கு இருபது ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றிய முன்னாள் மாவட்ட தலைவர்கள் திரு எஸ் பி தீனதயாளன் அவர்கள், திரு எஸ் பி அன்புராஜ் அவர்கள், திரு பாண்டித்துரை அவர்கள், திரு ராமராஜா அவர்கள், திரு கே ராஜேஷ் ராஜா அவர்கள், நீங்கள் அனைவரும் ஆற்றிய பணி, இந்த மக்களோடு இணைந்து நீங்கள் ஆற்றிய பணி சொல்லில் அடங்காதது, சொல்லில் அடங்காதது. உங்கள் அனைவருக்கும் தலை வணங்குகிறோம். இந்த தேசத்தின் மீது நம்பிக்கையுள்ள, இந்த தேசத்தின் நலனிமில நம்பிக்கையுள்ள நாங்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு தலை வணங்குகிறோம். ஐயா சிவச்சந்திரன் அவர்கள், எப்படி நான் அறிமுகம் சொல்வது? கடவுளுக்கு எப்படி நான் அறிமுகம் சொல்றது? நீங்கள் இங்கே வந்ததே இங்கே தெய்வீகம். இந்த அரங்கத்தில் அத்தனை பேரையும் தெய்வீகமாக்கி ஆக்கியிருக்கிறீர்கள். இங்கே வந்ததில் எங்களுக்கு பெருமகிழ்ச்சி, பேரானந்தம். உங்கள் பிள்ளையாய் நான் இங்கிருப்பதில் எனக்கு பெருமை.
இந்த விழாவுக்கு வந்திருக்கும் நமது திருநெல்வேலி வடக்கு மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் முத்துப்பலவேசம் அவர்களையும், தெற்கு மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் எஸ் பி தமிழ்ச்செல்வன் அவர்களையும், நமது முன் மாவட்டத்தின் முன்னாள் பார்வையாளர் அன்பு சகோதரர் மகாராஜன் அவர்களையும், முன்னாள் மாவட்ட மையக்குழு உறுப்பினர்கள் பொதுச் செயலாளர்கள் பாலகுருநாதன், ராமநாதன், அருட்செல்வன் அவர்களையும், பொருளாளர் அருமை அண்ணாச்சி பாலகிருஷ்ணன் அவர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். அத்தோடு இங்கே வந்திருக்கும் எனது பேரன்பிற்குரிய திரு நீலமுரளி யாதவ் அவர்களையும், சமத்துவ மக்கள் கட்சியின் முன்னாள் மாநில உறுப்பினர்கள் விவேகானந்தன் அவர்களையும், சுந்தர் அவர்களையும், தங்கராஜ் அவர்களையும், எஸ் வி கணேசன் அவர்களையும் அன்போடு வரவேற்பதில் நான் பெருமையடைகிறேன். எனக்கு மாவட்ட தலைவர் பொறுப்பு அன்போடு அளிக்கப்பட்ட போது நான் முதலில் சென்று வணங்க வேண்டும் என நினைத்தது திரு குமரேச சீனிவாசன் அவர்கள் இல்லம். அங்கு சென்று அவர் இல்லத்தில் அவர் படத்திற்கு மரியாதை செலுத்தி ஆசி பெற்று சென்று வென்றேன். அதிலும் எனக்கு பெருமகிழ்ச்சி. அன்பிற்குரியவர்களே, தொடர்ந்து ஒரு கேள்வி என்னிடையும் கேட்கிறார்கள், உங்களிடமும் பல பேரில் கேட்டிருக்கிறார்கள். படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும், படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு, பொதுவான ஒரு கருத்தாக்கம் இருந்து கொண்டிருக்கும். அப்படி படித்தவர்கள் அரசியலுக்கு வரும்போது இருந்த வேலையை விட்டுட்டு வருமானத்தை விட்டுட்டு எதுக்கு அரசியல் வந்தீங்க? நிதர்சனமான உண்மை. எதுக்கு வந்தீங்க? உங்களுக்கு குடும்ப கொட்டம் இல்லையா? ஏன் வருமானத்தை விட்டுட்டு வரணும்? இது ஒரு சாக்கடையே. நான் சொல்லும் ஒரு காரணம், ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணிலே சிகாகோ மாநகரிலே ஒரு மிகப்பெரிய பேருரை ஆற்றிவிட்டு சுவாமி விவேகானந்தர் அவர்கள் இந்தியாவுக்கு திரும்பி வந்தார்கள். வந்த பிறகு சொன்னார், நூறு இளைஞர்களை காட்டு, இந்தியாவை மாற்றி காட்டுகிறேன் என்று சொன்னார். அந்த நூறு இளைஞர்களின் மொத்த உருவமாக இன்று ஒருவர் நின்று கொண்டிருக்கிறார். அவர் பேரையை தாங்கி, நரேந்திர தத்தாவின் பேரை தாங்கி நரேந்திர மோடி அவர்கள் என்று பாரதத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவரால் ஈர்க்கப்பட்டு நான் அரசியலுக்கு வந்தேன். அவரோடு தலைமையேற்று அவர் தலைமையை பின்பற்றி ஒரு மிகப்பெரிய உத்தியோகம், ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. அத்தனையும் உதறி தள்ளிவிட்டு அரசியலை நோக்கி வந்திருக்கும் இளந்தலைவர் அண்ணாமலை அவர்களை பின்பற்றி நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன்.
சொன்னார்கள், ஆமாம், கோடிக்கணக்கில் வருமானம், எல்லாம் இருக்கும் ஒரு நாடு, பித்தல் பிடுங்கல் இல்ல, சுகமான வாழ்க்கை, சொல்லிலடங்கா கார், அனைவருக்குமான வாய்ப்பு, குறிப்பாக சாதி வேற்றுமைகள் கிடையாது. அங்கு உழைப்பவர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு இருந்த அமெரிக்காவில் இன்று வந்திருக்கிறேன் என்றால் காரணம், நான் பட்ட வலியும் வேதனையும் பசியும் பட்டணியும் இந்த தென்காசி மாவட்டத்தில் இனி யாரும் காணக்கூடாது. அதற்காக என்னால் உழைக்க முடிந்தால் அதற்காக இங்கே வந்திருக்கிறேன். மாற்றம் இங்கிருந்து தொடங்கட்டும். இன்றைக்கு மக்கள் தொகையிலும் சரி, வாக்காளர்களிலும் சரி, ஐம்பத்தி ஓரு சதவீதம் பெண்கள். இந்த அரங்கத்திலே எத்தனை பெண்கள் இருக்கிறோன்னு பாருங்க. முப்பத்தி மூணு வயசு கீழே இருக்கிறவங்க முப்பத்தி மூணு சதவீத வாக்காளர்கள். தயவு செஞ்சு கையை தூக்குங்க. முப்பத்தி மூணு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க எத்தனை பேரும் கையை தூக்குங்க. அன்பானவர்களே, நாம் வளர்ந்திருக்கிறோம். கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே பதினைந்து சதவீத பூத்துகளில் நாம் நம்பர் ஒன்னாக முடித்திருக்கிறோம். இருபத்தி ஏழு சதவீத பூத்துகளில் நம்பர் டூ, இரண்டையும் சேர்த்தால் நாற்பத்தி ரெண்டு சதவீத பூத்துகளில் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு பூத்துகளில் நாற்பத்தி ரெண்டு சதவீத பூத்துகளில் நாம் முதல் இரண்டாவது இடத்தில் வந்திருக்கிறோம். கொஞ்சம் வேலை பார்த்தால் வெற்றி அடைந்திருப்போம், வெற்றி அடைந்திருப்போம். அதற்கு நமக்கு தேவை, அதற்கு நமக்கு தேவை நான் சொன்ன இந்த இரண்டு. எப்போது பெண்களையும் இளைஞர்களையும் நம் கட்சியில் இணைக்கிறோமோ அன்றைக்குத்தான் நாம் அந்த வெற்றி கோட்டை அடைய முடியும். இன்றைக்கு இளைஞர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் பல கால பல வருடமாக இந்த கட்சியிலே இயக்கிறோம், தம்பிகளா நீங்கள் ஒதுங்கி நில்லுங்கள் என்று சொன்னால் அவர்கள் வரமாட்டார். ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் இருபத்தஞ்சு வயசுல, முப்பத்தஞ்சு வயசுல, முப்பது வயசுல ஐஏஎஸ் ஆபீசர் கலெக்டரா வரும்போது அவரை ஏற்றுக்கிறோம், மாவட்டத்தையே நிர்வகிக்கிறார். ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் இருபத்தெட்டு வயசுல இருக்கும்போது ஏற்கிறோம். வயசு வித்தியாசம் இல்லாம கையை கட்டி நிற்கிறோம், அவர் சொல்றதை கேட்கிறோம். படிச்சுட்டு வராங்க, மிகப்பெரிய நெஃப்ராலஜிஸ்ட், நியூராலஜிஸ்ட், டாக்டர்ஸ் முப்பது வயசுல ஆபரேஷன் பண்றாங்க, கடவுளா பார்க்கிறோம். அரசியலிலும் படித்து வந்தவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் நானும் சொல்ல வேண்டும், எனக்கு நாற்பத்தெட்டு வயசு. எல்லாரும் எனக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு நாற்பத்தி எட்டு வயசு. ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து அரசியலில் இருக்கிறேன். என் குடும்ப காரணமாக நான் அரசியலுக்கு நேரடியாக வர முடியவில்லை. ஆனால் உங்களுக்கு தெரியும், எனது தம்பி ஒன்றிய கவுன்சிலராக, மாவட்ட மாநில மாவட்ட கவுன்சிலராக, சட்டமன்ற உறுப்பினராக ஆனாரே. அவருக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து அரசியல் செய்தவன் நான். அரசியல் எனக்கு புதிதல்ல.
சொல்லி சொல்லியே தீர வேண்டும். ஏன்னா வாய்ப்புகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். மாற்றுக் கட்சியிலிருந்து எத்தனை எத்தனையோ கட்சிகளிலிருந்து நமது கட்சிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு தானே கட்சிக்கு வந்தீங்க, நாங்க இத்தனை வருஷம் இங்க இருக்கிறோம், கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. பொதுவான பேச்சு. நான் ஒன்று சொல்கிறேன், சென்னையில ஒரு தரமான ஆஸ்பத்திரியில ஒரு ஹார்ட் சர்ஜன் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் ஏதோ காரணத்துக்காக, ஒரு உத்வேகத்துக்காக அவர் சொந்த ஊர்ல நெல்லையிலேயோ தூத்துக்குடியிலேயோ கோயில்பட்டியிலேயோ தென்காசிலேயோ கடையநல்லூர்லேயோ நான் சொந்த ஊர்ல வந்து வைத்தியம் பண்ணவன்னு வராருன்னு வச்சுக்கோங்க. அங்க ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல்ல சேராரு. இல்ல இல்ல நீங்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கு புதுசு, நீங்க அங்க பெரிய நெஃப்ராலஜிஸ்டா இருந்தாலும் சரி இங்க ஒதுங்கி நில்லுங்க, ஆபரேஷன் பண்ண வேணாம்னு சொல்லுவோமா? சொல்லுங்க, சொல்லுவோமா? அப்ப மாற்றுக் கட்சியிலிருந்து நம்மோடு இணைந்தவர்களை அரவணைத்து ஆதரித்து அவர்களுக்கு பதவி கொடுத்து அலங் அலங்கரிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பு நமக்கு இருக்கிறதா இல்லையா? என்றைக்கு அனைவரையும் அனைவரையும் ஆதரிக்கிறோமோ, அனைவரையும் அரவணைக்கிறோமோ, சாணக்கியரும் சுக்கிர நீதியும் சாணக்கிய நீதியும் சொல்வது, யாரையும் எதிரியாக்காதே, நீ யாரையும் எதிரியாக்காதே, உன்னை யாரும் எதிரி என்று அறிவிக்க நீ அலோதி அலோவ் பண்ணாதேன்னு சொல்றார். இது ரெண்டையும் நாம் செய்து விட்டாலே இந்த நாற்பத்தி ரெண்டு சதவீத பூத்துகளில் நான் நம்பர் ஒன்னாக வருவோம். ஐந்து சட்டமன்றமும் நமக்கே உரிதாக்கும். ஆயிரத்தி ஐநூத்தி பதினேழு பூத்துல இன்னைக்கு எண்ணூத்தி ஏழு பூத்து தகுதியாக இருக்கு. சில பூத்துகள்ல நம்ம வாங்கின ஓட்டு அளவு கூட உறுப்பினரை சேர்க்கல. முடியும், ரெண்டே வாரத்துல முடியும். அத்தனை பூத்தையும் தகுதியாக்க முடியும். ஒருவர் சொன்னார், இங்கே அன்பு அன்பு சகோதரர் சொன்னார், அரசியல் கட்சி என்பது ஏதோ எம்எல்ஏ எம்பியோட முடிஞ்சு போறது இல்லை. உண்மையான அதிகார பங்கீடு உள்ளாட்சிகளில் தான் இருக்கிறது. ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட உள்ளாட்சி அதிகார அமைப்புகள் இங்கே இருக்கிறது. ஏன் அங்க நாங்க போகணும்? எதுக்கு ஒன்றிய கவுன்சிலர் ஆகணும், வார்டு கவுன்சிலர் ஆகணும், பேரூராட்சி சேர்மன் ஆகணும், நகராட்சி சேர்மன் ஆகணும்? காரணம், நீங்கள் அதற்கு வர வேண்டும். நல்லவர்கள் அந்த இடத்திலே இருக்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏழரை லட்சம் பி எம் ஆவாஸ் யோஜனா, அதாவது வீடு கட்டும் நலத்திட்டங்களை வழங்கி இருக்கிறார். முப்பத்தெட்டு மாவட்டம் தமிழ்நாட்டில் அப்படி எடுத்து பார்த்தால் இருபத்தி ரெண்டாயிரம் வீடுகள் இங்கே கட்டி முடித்திருக்க வேண்டும். போன வருடம் வரைக்கும் பதிமூணாயிரம் வீடுகள் தான் கட்டி இருக்கிறது. இங்கே நல்லவர்கள் உள்ளாட்சி அமைப்பிலே இல்லை. எட்டாயிரம் வீடுகள் நம்ம ஏழைகளுக்கு கிடைக்கவில்லை. யோசித்து பாருங்க, யோசித்து பாருங்க. ஜல் ஜீவன் திட்டம் அதேதான்.
ஒரு மாவட்டத்தின் வளர்ச்சிக்கு கட்டமைப்பு ரொம்ப முக்கியம். ரயில் ரயில்கள் முக்கியம். இன்றைக்கு வேகமாக தென்காசி மாவட்டம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு சிலிக்கன் ஹப்பாக, சிலிக்கன் வேலியாக மாறும், இன்னும் ஐந்து வருடங்களில் மாறும் என்று உழைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆக இதையும் பெங்களூரையும் கனெக்ட் பண்றதுக்கு ஒரு ட்ரெயின் இருக்கா? இல்ல. தமிழ்நாட்டின் முக்கியமான தொழில் நகரம் கோயம்புத்தூர். நம்ம தென்காசியும் கோயம்புத்தூரும் கனெக்ட் பண்றதுக்கு ட்ரெயின் இருக்குதா? இல்ல. இந்தியாவிலேயே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு எழுபதிலிருந்து நூத்தி நாற்பத்தி எட்டு ஏர்போர்ட்டுகள் உருவாகி இருக்கிறது. தென் தமிழகத்தில் எத்தனை இருக்கு யோசித்து பாருங்கள். அதனால் நான் பாரத பிரதமர் அலுவலகத்துக்கு ஒரு கோரிக்கை மனு அனுப்பியிருக்கிறேன், தென்காசியில் ஒரு ஏர்போர்ட் வேணும் என்று. எனக்கு ரயிலோட நிறுத்த எனக்கு பிடிக்கல. தென்காசியிலிருந்து பெங்களூருக்கு ட்ரெயின் வேணும், தென்காசியிலிருந்து கோயம்புத்தூருக்கு ட்ரெயின் வேணும், தென்காசியிலிருந்து பாம்பே டெல்லிக்கு ட்ரெயின் வேணும். அதோட நான் நிறுத்தல. எங்கள் தென்காசிக்கு விமான நிலையத்தை கொடுங்கள் என்று கோரிக்கை அனுப்பியிருக்கிறேன். உண்மையான வளர்ச்சி இங்கே வர வேண்டும். அந்த வளர்ச்சி வருவதற்கு நீங்கள் அனைவரும் அதிகாரத்திலே இருக்க வேண்டும். உள்ளாட்சி அமைப்புகள் இருந்து ஒவ்வொரு அமைப்பிலும் நீங்கள் இருக்க வேண்டும். அநேகமாக சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம்தான் உள்ளாட்சி தேர்தல் வரும் என்று நினைக்கிறேன். அந்த உள்ளாட்சி தேர்தலிலே நாம் இருக்க வேண்டும் என்றால் ஐந்து சட்டமன்றத்தையும் வெற்றி கண்டே தீர வேண்டும், வெற்றி கண்டே தீர வேண்டும். இது சித்தாந்தமுள்ள இயக்கம். எங்க அப்பா ஒண்ணு சொல்லுவார் எப்பவுமே, எடுத்து பழகாதடா கொடுத்து பழகு அப்படிம்பாரு. எடுத்து பழகாத கொடுத்து பழகு அப்படிம்பார். இங்கே நான் சொல்கிறேன், இங்கே வந்திருக்கும் ஒவ்வொருவரும் கொடுப்பதற்காக வந்திருக்கிறீர்கள். திராவிட கட்சிகள் போல அதை கொடுத்தால் இதை கொடுத்தால் எடுத்தால் தான் நான் வருவேன் என்று வரவில்லை. உங்கள் நேரத்தை உங்களது உழைப்பை கொடுப்பதற்காக இங்கே வந்திருக்கிறீர்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் கைத்தட்டுக்கள். கொடுப்பவர்கள் நீங்கள். கொடுக்கும் இடத்தில் இருந்தால் அந்த வீடுகளும் சரி, ஜல்ஜீவன் திட்டமும் சரி, சாக்கடை திட்டமும் சரி, கட்டமைப்புகளும் சரி, வேலை வாய்ப்புகளும் சரி, அத்தனையும் இந்த மாவட்டத்துக்கு வந்து சேரும். இந்தியாவில் இருக்கும் எண்ணூத்தி முப்பத்தி எட்டு மாவட்டங்களே நம்பர் ஒன் மாவட்டமாக இந்த தென்காசி மாறி காட்டும். உங்களால் உங்களால் போர்க்களம் என்று வந்தாச்சு. சித்தாந்தங்கள் பேசலாம், நாம் எல்லாம் நல்ல மனசுக்காரர்கள் இருக்கலாம். ஆனால் தேர்தலில் வெற்றியாக வெற்றி கண்டாக வேண்டும். அதற்கு திராவிட அரசியல் பண்ணித்தான் ஆக வேண்டும் என்றால் அதையும் பண்ணியே தீருவோம். இன்றைக்கு சொன்னார்கள், நூறு காரில் விஸ்வநாத பேரில் வந்து சங்கரன்கோயிலிருந்து நூத்தி ஐம்பது கார். இதுதான் அரசியல். இது கட்டாயம் நாங்க பண்ணியே தீருவோம் ஐயா. மக்களுக்கு நம்பிக்கை வரணும், மக்களுக்கு நம்பிக்கை வரணும். உங்க அனுமதியோட சொல்லும், பெரிய தலைவர்கள் இங்கே இருக்கிறீர்கள், உங்கள் அனுமதியோடு சொல்கிறோம். எங்களது நோக்கம் இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும், பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற வேண்டும். இந்த போர்க்களத்திலே சாம பேத தான தண்டம் என்று சொல்வார்கள், அத்தனையும் பயன்படுத்த நாங்கள் துணிந்து விட்டோம். அதை தாண்டி அதை தாண்டி திராவிட கட்சிகள் எந்த நாம் என்ன ஆயுதம் எடுக்கப் போகிறோம் என்பதை நமது எதிரி தீர்மானிக்கப் போகிறார். திராவிட கட்சிகள் எந்த ஆயுதம் எடுத்தாலும் எந்த ஆயுதம் எடுத்தாலும் இங்கே இருக்கும் பெரிய பெருந்தலைவர்களோட அனுமதியோடு சொல்லிக்கிறேன், அத்தனை ஆயுதத்தையும் தாண்டி நமது ஆயுதம் இருக்கும். தென்காசி மாவட்டத்தில் இருக்கும் ஐந்து சட்டமன்ற தொகுதியும் உங்கள் ஆதரவால் வெற்றி கண்டே தீர்வோம், வெற்றி கண்டே தீர்வோம், வெற்றி கண்டே தீர்வோம் என்று சொல்லிக்கொண்டு நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். பாரத் மாதா கி வெற்றிவேல், வெற்றிவேல். Thank you.